எனக்கு பயமா இருக்கு. என் பாப்பா எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லு சக்தி. சக்தி, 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 என்ன பார்த்து சொல்லு சக்தி. என் பாப்பா நல்லா இருக்குல்ல சக்தி? என் பாப்பா சக்தி நல்லா இருக்குன்னு சொல்லு சக்தி. சக்தி, நீ காப்பாத்தின குழந்தை உயிரோட தான் இருக்குன்னு சொல்லு சக்தி.
சாரிக்கா,
ஐயோ,
குழந்தைய காப்பாத்த முடியல.
எனக்கு என் பாப்பா வேணும் டாக்டர். டாக்டர், என் குழந்தை எனக்கு வேணும். என் பாப்பா.
அக்கா, அக்கா ப்ளீஸ்க்கா.
ஐயோ சக்தி, பாப்பா இல்லையா சக்தி?
அக்கா,
ஐயோ என் பாப்பா.
அக்கா,
இத புடிங்க.
சக்தி, என் பாப்பா நல்லா இருக்குன்னு சொல்லு சக்தி, சொல்லு சக்தி.
அக்கா, அக்கா, நமக்கு அந்த
டாக்டர்,
தேனு,
பாப்பா வர்றதுக்கு கொடுத்து வைக்கலக்கா.
ஐயோ
என்னாலேயே இதை தாங்கிக்க முடியலையே. உங்களை எப்படி சமாதானம் செய்யறதுன்னு எனக்கு தெரியலக்கா. முதல்ல நீங்க நல்லாகணும். அழாதீங்கக்கா.
இல்ல
தேனு, தேனு, please please quiet, please quiet.
டாக்டர், எனக்கு என் பாப்பா வேணும் doctor. எனக்கு என் பாப்பா வேணும்.
தேனு, அழாதீங்க, சத்தம் போடாதீங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் தேனு, பி காம், அமைதியா இருங்க,
இல்ல, எனக்கு என் பாப்பா வேணும். என் பாப்பா எனக்கு வேணும்.
அக்கா, இல்லக்கா,
ப்ளீஸ் கண்ட்ரோல்.
சக்தி, சக்தி,
ஒண்ணும் இல்ல.
சொன்னா கேளுங்க தேனு.
இல்லக்கா, ஒண்ணும் இல்லக்கா.
எனக்கு என் குழந்தை வேணும் டாக்டர்.
அக்கா, அழாதீங்கக்கா ப்ளீஸ்.
எனக்கு என் குழந்தை வேணும்.
அக்கா ப்ளீஸ்க்கா.
ஐயோ
அக்கா ப்ளீஸ்.
சக்தி, சக்தி, என் குழந்தை வேணும் சக்தி.
அக்கா,
எனக்கு என் குழந்தை வேணும்.
ஐயோ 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 ஐயோ, அக்கா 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 அக்கா
என் குழந்தை.
நர்ஸ், அந்த இன்ஜெக்ஷன் எடுத்துட்டு வாங்க.
அக்கா, டாக்டர் இங்க பாருங்க டாக்டர்.
கொஞ்சம் நீங்க இப்படி தள்ளி வாங்க.
அக்கா அக்கா அக்கா, என்னாச்சுக்கா?
நீங்க வாங்க இப்படி. சக்தி, நீங்க இந்த பக்கம் கொஞ்சம் வாங்கல. சக்தி, நீங்க இந்த பக்கம் வாங்க.
அக்கா, உங்களுக்கு இப்படி ஆனது விபத்து இல்லக்கா, கொலை. இதை நான் இப்படியே சும்மா விட மாட்டேன். உங்களோட ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் அவங்க பதில் சொல்லி ஆகணும்.